நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப்பிரசாதம் அடிகள் 47 முதல் 55 வரை. ஒடுங்கா பெருமை உம்பர்கோனை அடங்கா ஐம்புலத்து அறிவில் சிந்தை கிருமினாவார் கிளத்தும் பரமே. அதான்று ஒருவகை தேவரும் இருவகைத் திறமும் மூவகை குணமும் நால்வகை வேதமும் ஐவகை பூதமும் அறுவகை இரதமும் எழுவகை ஓசையும் எண்வகை ஞானமும் ஒன்பதின் வகையாம் ஒன்மலர்ச் சிறப்பும் பத்தின் வகையும் ஆகிய பரமனை. இதன் பொருள், குறையாத பெருமையினையுடைய தேவர்கள் தலைவனை அடங்காத ஐம்புலத்தறிவில் சிந்தை கிருமி போன்ற அடியேன் நாவால் பேசும் பரம்பொருளே ஆகும். அதுவும் அல்லாமல் ஒரு வகை தேவரும் இருவகை திறமும் மூவகை குணமும் நான்கு வகையான வேதங்களும் ஐம்பெரும் பூதங்களும் ஆறு வகையான சுவைகளும் ஏழு வகையான ஓசைகளும் எட்டு வகையான ஞானமும் ஒன்பது வகையாக உள்ள ஒளியுள்ள மலர்களின் சிறப்பும் 10 வகையாக உள்ள பரமன் என்று பரமனின் குணநலன்களை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார்.